அரசாங்க செயலில் வெற்றி பெற, நினைத்தது நினைவேற இப்பாடலை பாடவும். மெல்லிய நுண் இடைமின் அணையாளை விரிசடையோன் புள்ளிய மென்முலை பொன் அணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழுமவருக்கு பள்ளியம் ஆர்த்தொள வெண்பகடு ஊறும் பதம் தருமே. இப்பாடலின் பொருள்: மின்னலையொத்த மெல்லிய நுண்ணிய இடையை பெற்றவளே எங்கள் தாயே அபிராமி அன்னையே, விரிந்த சடைமுடியுடைய சிவபெருமான் தழுவிய பொன்னையொத்த பிரகாசமுடைய மெல்லிய தனபாரத்தை பெற்றவளே எங்கள் அன்னையே தாயே, வேதங்கள் புகழ்ந்து கூறியவாறு வழிபடும் அடியவர்களுக்கு பல்வகை இசைக்கருவிகள் முழங்க வெள்ளை யானையின் மேல் ஏறி செல்லக்கூடிய இந்திர பதவியை அருள்பவள் அபிராமி அன்னையானவள் எங்கள் தாயானவள். தாயே காத்தருள்வாயாக, எங்களை ரட்சிப்பாயாக. தாயே போற்றி, அன்னையே போற்றி. அரசாங்க செயலில் வெற்றி பெற, நினைத்த காரியம் நிறைவேற இப்பாடலை பாடவும்.